Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
அவர் உண்மையிலே ஓப்பனாக போட்டு உடைச்சிட்டார். தமிழ்நாட்டை ஆளக்கூடிய திமுக அரசு மட்டும் என்ன வாழுது? மக்களை சந்திக்கவோ என் கட்சி உறுப்பினர்களை சந்திக்கவோ எனக்கு வந்து ஏன் இவ்வளோ நெருக்கடி தரீங்க? முட்டுக்கட்டை போட்டுட்டு ஒரு பக்கம் இந்த மாதிரி வெளியே வா வெளியே வா வீதிக்கு வா வீதிக்கு வான்றாங்க. இது ரொம்ப சிரிப்பாக இருக்குது. It is a fact, he has been given pressure. Parandur போகிறேன்னாரு, அதுக்கு எவ்வளோ கெடுபிடி போட்டாங்க. அந்த ஊரை சுற்றி பதிமூணு இடத்துல ரோட் பிளாக் போட்டாங்க. ஏதோ பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு வரா மாதிரி ஜனநாயக பூர்வமாக எதிர்கொள்ளாமல் அரசு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி அடக்க நினைக்கிறதுன்றது பாசிசம் தானே. திமுகவை தான் அவர் கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு. இதுக்கு ஒரு உள்நோக்கம் உண்டு. விஜயுடைய கான்சன்ட்ரேஷன் மாநில அரசியலில் மாநிலத்தை ஆளும் கட்சியை விமர்சனம் பண்ணுறதுல தானே அதிகமாக இருக்கணும். விஜய் விமர்சனம் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு எதுவும் இல்லைங்க. தேடி தேடி பார்க்குறாங்க, களத்துக்கு வா களத்துக்கு வானா. வராமலே இப்படி வந்திருக்காரு நம்பர் டூன்றாங்களா? இன்னும் பதிமூணு மாசத்துல நம்பர் ஒன்னா மாறுவாருன்றது நான் நம்புறேன்.
திமுகவோட சீக்ரெட் ஓனர் தான் பிஜேபி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காருல்ல சார், அது வந்துட்டு உண்மையா?
கடவுள் இருக்கிறாரா இல்லையான்னு கேள்வி கேட்டால் என்ன சொல்லுவீங்க? இருக்கிறாருன்னு சொன்னால் காட்டியா அப்படின்னா எப்படி காட்ட முடியும்? அதுபோல் சில விஷயங்களை வந்து நிரூபிக்க முடியாது. ஆனால் விஜய் சொல்கிறது அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஆரோட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது அரசியல் விமர்சகர் திரு மதிவாணன் சார் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இத்தனை நாளாக ஓப்பனாக யாரோட பேரையுமே சொல்லாமல் இருந்த விஜய் அவர்கள் வந்து எல்லாரோட பேரையுமே வந்துட்டு அழுத்தமாக சொல்லியிருக்காரு இந்த பொதுக்குழு கூட்டத்தில். இந்த இதனால் அந்த கட்சிகளுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா, இல்லை அங்கேருந்து இவருக்கு ஏதாவது பாதிப்புகள் வருமா சார்?
விஜய் அவர்கள் மேலே மற்றவர்கள் வச்ச விமர்சனம் என்னன்னா, அவர் வந்து எந்த கட்சியையும் பேர் சொல்லி தாக்க மாட்டேன்றாரு, விமர்சனம் பண்ண மாட்டேன்றாரு, யாருடைய தலைவர்கள் பேரும் அவருக்கு பயம், அதனால தான் அவர் அப்படி சூசகமாக இப்படி சுற்றி வளைச்சி பேசுகிறாருன்னு நிறைய விமர்சனம் எர் எர்லியராக அவர் நிறைய மீட்டிங்லாம் பேசியிருக்கார் இல்லையா? அவருடைய மகாநாட்டிலேருந்து விக்கிரவாண்டியிலேருந்து, அதுக்கப்புறம் அந்த விகடன் புத்தக வெளியீட்டு, அப்புறமா வந்து முதலாண்டு நிறைவு, இப்போ முதல் பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அதெல்லாம் அவர் ஒரு வேளை கணக்கில் எடுத்துக்கிட்டு தன் மீது இருக்கிற அந்த விமர்சனத்தை சரி பண்ணுறதுக்காக கூட பேசியிருக்கலாம். ஆனால் பேசுனது நல்லது தான். அதாவது உடைச்சா மாதிரி பேசிட்டார். அதாவது மத்தியில், அதாவது ஒன்றியத்தில் ஆளக்கூடிய மோடி அரசு பாசிசம்னா தமிழ்நாட்டை ஆளக்கூடிய திமுக அரசு மட்டும் என்ன வாழுது? இங்கேயும் அதே தான். என்னுடைய கூட்டம் நடத்தவோ, நான் மக்களை சந்திக்கவோ, என் கட்சி உறுப்பினர்களை சந்திக்கவோ எனக்கு வந்து ஏன் இவ்வளோ நெருக்கடி தரீங்க, வேறு எந்த கட்சிக்கும் தராத அளவுக்கு எனக்கு ஏன் இந்த அளவுக்கு தொல்லைகள் தரீங்கன்னு அவர் உண்மையிலே ஓப்பனாக போட்டு உடைச்சிட்டார். இதுக்கு முன்னாலேயே வந்து திருச்சியில் தான் அவங்க முதல் மாநாடு நடத்தணும்னு பிளான் பண்ணதாக செய்திகள் வந்தது. அப்போது அந்த திருச்சி மாவட்டத்தை சார்ந்த பொறுப்பு அமைச்சர் வந்து அங்கே யாரும் நிலம் கொடுக்காம தடுத்தார், நிறைய தொல்லைகள் உண்டாக்குனார். முதல்ல ஒத்துக்கின அந்த நில உரிமையாளர்கள் மறுநாள் வந்து, சார் நீங்கள் அந்த மினிஸ்டர்கிட்ட ஒரு வாட்டி போய் கொஞ்சம் அவர்கிட்ட ஒரு பர்மிஷன் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி கேட்டது. இதெல்லாம் வந்து ஏற்கனவே ஊடகங்களில் பேசப்பட்டது தான். ஆனால் இன்றைக்கி திரு விஜய் அவருடைய வாயாலேயே சொல்லியிருக்காரு, என்னை வந்து செயல்பட விடமாட்டேன்றீங்க, எனக்கு முட்டுக்கட்டை போடுறீங்க, முட்டுக்கட்டை போட்டுட்டு ஒரு பக்கம் இந்த மாதிரி வெளியே வா வெளியே வா வீதிக்கு வா வீதிக்கு வான்றாங்க. இது ரொம்ப சிரிப்பாக இருக்குது. ஒரு ஆள் பொதுக்குழு கூட்டம் போடுறதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்கள், என்னுடைய முதலாண்டு நிறைவு இரண்டாண்டு மகாபலிபுரத்துக்கு ஓட்ட வச்சாங்க என்ன, சென்னையில் எதுவுமே எனக்கு வந்து கிடைக்காதபடி பண்ணாங்க. அப்போ இது வந்து மாற்று கருத்துள்ளவர்களை எதிர்கருத்துள்ளவர்களை ஜனநாயகபூர்வமாக எதிர்கொள்ளாமல் காவல்துறையை இந்த மாதிரி அரசு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி அடக்க நினைக்கிறதுன்றது பாசிசம் தானே. அதை அவர் தெளிவாக சொன்னார்.
இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சார், நிறைய சமூக வலைதளங்களில் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் வந்து களத்துக்கு வரமாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்கல்ல சார். அது ஆரம்பத்துலேருந்து இருக்குது.
களத்துக்கு வரவே விடலைங்க.
அதுதான் சார். இப்போ வந்து விஜய் இப்போ விஜய் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து வர்றதுக்கே வந்து தடை விதிக்கிறாங்க, வர வர விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த பக்கம் களத்து
இப்போ அது உண்மையா இது உண்மையா சார்?
இல்லை இல்லை அவர் அவர் ரொம்ப தெளிவாக சொன்னார், என்னுடைய மக்களையும் என்னுடைய கட்சிக்காரங்களையும் நான் சந்திக்கிறதுக்கு தடை போடுறதுக்கு நீங்கள் யார் சார் அப்படின்னு கேட்டார். அப்போ it is a fact, he has been given pressure. அவருக்கு வந்து இடம் கொடுக்காம பண்ணுறாங்க. ஒன்றும் வேணாங்க, நமக்கு எல்லாம் தெரிஞ்சது. பரந்தூர் போகிறேன்னாரு, அதுக்கு எவ்வளோ கெடுபிடி போட்டாங்க. அந்த ஊரை சுற்றி பதிமூணு இடத்துல ரோட் பிளாக் போட்டாங்க. யாரும் ஏதோ பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு வரா மாதிரி யாரும் அந்த கிராமத்தில் வர விடாமல் பண்ணாங்க. அதே போல் அவருக்கு ஒரு மணி நேரம்தான், பன்னெண்டுலேருந்து ஒன்றுக்குள்ளே. இன்னும் இதெல்லாம் எத்தனையோ அரசியல் தலைவர்கள் போயிருக்காங்க, அந்த போராடுற அந்த குழுவினருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, வந்திருக்காங்க. ஆனால் விஜய் அங்கே போகிறாருன்னு ஒன்றும் அவருக்கு எவ்வளவு நெருக்கடிகள். அவங்க பொருளாளர் வந்தார் காரில், நான் பார்த்தேன் நேரடி ஒளிபரப்பில். அவரையே காவல்துறை, அவர் தான் பர்மிஷனை வாங்கியிருக்கார் லெட்டர் எழுதி பரந்தூருக்கு, அவரையே அனுப்பாமல் திருப்பி அனுப்பிச்சாங்க. அதனால் விஜய் சொல்கிறது உண்மைதான். ஒரு பக்கம் அவரை இப்படி முடக்க நினச்சிட்டு, ஆனால் அவர் நான் முடங்க மாட்டேன், நான் வந்து இந்த தடைகள்லாம் தகர்த்து நான் தொடர்ந்து சந்திப்பேன் எல்லாம் பண்ணுவேன்னு சொல்லிட்டாரு. ஒரு பக்கம் இப்படி பண்ணிட்டு ஆளும் கட்சியினர், அரசாங்கம், காவல்துறையை வச்சு, இன்னொரு பக்கம் வெளியே வா, களத்துக்கு வா, களத்துக்கு வான்னா என்னன்னு எனக்கு புரியல. களத்துக்கு வராமலாம் அவர் வந்து பதினெட்டு பர்சன்ட் பேர் அவரை வந்து முதல்வராக வந்து விரும்புகிறாங்க.
இப்போ வரைக்கும் ஒரு வருஷம் கழிச்சு இந்த மூணு நிகழ்ச்சிகள் தான் நடந்திருக்கு. இந்த மூணு நிகழ்ச்சிகளுக்கே இவ்வளோ தடைகள் இருக்குது அப்படின்னா இனிமே வந்து தேர்தல் பிரச்சாரம் இருக்குது, அதே மாதிரி மக்களை போய் களத்தில் சந்திக்க வேண்டிய நிகழ்வுகள் இருக்குது.
இல்லை இல்லை அவர் சுற்றுப்பயணம் வேறு தமிழ்நாடு பூராவும் போகிறேன்னு இருக்காரு. நாலு மண்டல மாநாடுகள் போட போகிறாங்க. அப்புறம் லட்சக்கணக்கான பேரை வச்சு பூத் கமிட்டி மீட்டிங் ஒன்று போட போகிறேன். இதெல்லாம் இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் நெருக்கடி கொடுப்பாங்க. அது அதெல்லாம் சமாளித்து தாங்க வரணும்.
அது மட்டும் இல்லாமல் மேடையில் நிறைய பஞ்ச் டைலாக்ஸ்லாம் பறந்துச்சுன்னு சொல்கிறாங்க சார். அணை போட்டு ஆற்ற வேணா தடுக்கலாம், ஆனால் காற்றை தடுக்க முடியாது. இந்த சினிமா வசனங்கள் எல்லாம் பேசிகிட்டு இருக்காருன்ட்டு நிறைய விமர்சனம் வைக்கிறாங்கல்ல சார், அதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
இது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பாணிங்க. அதாவது திமுக காரங்க ஒரு இழுத்து இழுத்து பேசுவாங்க, மூக்கால் பேசுவாங்க, புரியுதுங்களா? நாங்கள் அந்த காலத்தில் கிண்டல் பண்ணுவோம், இவனுக்கு என்ன ஆச்சு, எதுக்காக ஒரு மாதிரி இழுத்துக்கின்னு. அதாவது ஒரே விஷயத்த அஞ்சு நிமிஷம் பேசுவாங்க. அதே போல் இந்த அவர்களே அவர்களே இவர்களேன்னெலாம் இழுப்பாங்க. அது ஒரு ஒரு பாணி. அவர் பேசுகிறாரேப்பா. ஒரு உண்மை என்னன்னா, எல்லாரும் அப்படி மைக் முன்னால் வந்தோன்னு தோணுதெல்லாம் பேசுறதில்ல. அது உதயநிதி ஸ்டாலினாக இருந்தாலும் ஸ்டாலினாக இருந்தாலும் எடப்பாடியாக இருந்தாலும், இப்போ ஸ்டாலின், இது நம்ம விஜய், அநேகமாக சீமான் ஒருத்தர் தான் வந்து அவர் பாட்டுன்னு வந்த உடனே என்ன தோணுதோ அதை பேசிகிட்டு இருக்கார். மற்றவங்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக பொது வெளியில் என்ன பேசணுன்றதை எழுதி வச்சுக்கிட்டு தான் படிக்கிறாங்க. ஆனால் அதையே தப்பு தப்பாக படிக்கிறாங்க. நான் ரெண்டு மூணு பார்த்தேன், உதயநிதி ஸ்டாலினுக்கு எழுதி கொடுத்துருக்காங்க, அதை படிக்கிறதுக்கே வேர்த்து விறுவிறுத்துறாரு, புரியுதுங்களா? ஆனால் இவர் யாராவது எழுதி கொடுக்கலாம், பஞ்சு டயலாக்கெல்லாம் எழுதி கொடுத்துருக்கலாம், அதை வந்து இவர் மனப்பாடம் பண்ணி பேசலாம். ஆனால் அது இயற்கையாக அவர் பேசுகிற மாதிரி தானே இருக்குது. இப்போ ஏ நமக்கு யார் எழுதி கொடுத்தது பேசுன, நீங்கள் விஷயம் என்ன சொல்கிறாரு? இப்போ எல்லாருக்குமே ஜெயலலிதாலேருந்து எல்லாருக்குமே ஸ்பீச் ரைட்டர்ஸ் இருந்தாங்க. நான் அவங்களே எல்லாத்தையும் ரெஃபர் பண்ணுறாங்களா? கம்பராமாயணம், திருக்குறள் அப்படியே படித்து எல்லாம் பண் அதாவது வந்துங்க, எல்லா அரசியல்வாதிகளுக்கும் அவங்க உரையை எழுதுவதுக்குன்னு சில ஆட்கள் இருப்பாங்க. இப்போ அவங்க எழுதி கொடுக்குறத இவங்க ரெஃபர் பண்ணிட்டு பேசுவாங்க. சில பேர் வந்து அதை மனப்பாடம் பண்ணிட்டு வந்து பேசுவாங்க. விஜய் வந்து ஸ்பீச் ரைட்டர்ஸ் கொடுக்குறத அவர் கேட்டு எழுதி வாங்கி பேசுறதுல என்ன தப்பு? மற்றவங்கெல்லாம் பேசினா அது கரெக்டு, விஜய் பேசினா மட்டும் தப்பா என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
விஜய் அவர்கள் வந்து மத்திய அரசை பற்றி மட்டுமே பேசுகிறாரு, ஆனால் மாநில பாஜகவை பற்றி பேசவே மாட்டேங்கிறாரு அப்படின்றதுக்கான காரணம் என்ன சார்?
இண்டிவிஜுவலாக எப்பவுமே விஜய் யாரையுமே விமர்சனம் பண்ணலையே. அண்ணாமலை என்ன பொறுப்பில் இருக்கிறாரு? அவர் ஏதோ ஆட்சியில் இருக்காரா, அதிகாரத்தில் இருக்காரா? இப்போ மோடிஜினா அவர் ஒரு பிரதமராக இருக்கிறாரு, ஒன்றிய அரசின் மிக முக்கிய அதிகாரம் படைத்தவர். அதே போல் இங்கே ஸ்டாலின் வந்து மாநிலத்தின் முதலமைச்சராக இருக்கார். இப்போ இவங்களெல்லாம் விமர்சனம் பண்ணுறாங்கன்னா இவங்கெல்லாம் மக்களுடைய குறைகளை தீர்க்க கடமைப்பட்டவர்கள், பொறுப்புள்ளவர்கள். அப்போ அவங்கள சொல்கிறாங்க. தனிப்பட்ட முறையில் என்றைக்காவது துரைமுருகனை பேசியிருக்காரா விஜய்? இல்லை வேறு யாராவது பேசியிருக்காரா? தனிப்பட்ட விமர்சனம் எப்பவுமே வைக்க மாட்டார். அதனால் வந்து இந்த கேள்வியே அபத்தமானது. அதாவது பிஜேபி அண்ணாமலை அவர் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, திமுகவை தான் அவர் கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு, பாஜகவை அப்படி சும்மா தொட்டுட்டு போயிடுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு உள்நோக்கம் உண்டு. அதாவது பிஜே பிஜேபியுடைய ஒரு டீம் தான் இவர், பிஜேபி தான் திமுக வாக்குகளை, எதிர்ப்பு வாக்குகளை பிரிப்பதற்காக விஜயை கொண்டு வருது அப்படின்ற ஒரு பொய்யான கதையை புரளியே திமுக ஆட்கள் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்கள யார் எதிர்க்க வந்தாலும் அந்த கதையை கட்டுவாங்க. உண்மையில் என்னன்னா உண்மையில் என்னன்னா அவங்க பதினெட்டு தீர்மானம் போட்டிருக்காங்க முதல் பொதுக்குழுவில். முக்கியமான தீர்மானங்களே என்னன்னா, வக்ஃப் போர்டு அந்த திருத்தம், சட்ட திருத்தத்தை கைவிடணும்னு கேட்டிருக்காங்க. நாடாளுமன்ற மறுசீரமைப்பு பண்ணுறாங்கல்ல தொகுதிகள், அதை வந்துட்டு நியாயமாக நடத்தணும் இல்லை நிறுத்தி வைக்கணும்னு கேட்டிருக்காங்க. இப்படி பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசுக்கு எதிரான நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க. அதே நேரத்தில் மாநில அரசு தாங்க, சட்டமன்ற தேர்தல் தானேங்க எல்லாருக்கும் குறி. அடுத்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் எவ்வளோ நாள் இருக்கா? நாலு வருஷம் இருக்கா? இருபத்தொம்போதில் தான் வரப்போகுது. இப்போ ஒரு வருஷத்துலேயே வரப்போகிறது எது? சட்டமன்ற தேர்தல். பீயிங் ஸ்டேட் பார்ட்டி, விஜயுடைய கான்சன்ட்ரேஷன் மாநில அரசியலில் மாநிலத்தை ஆளும் கட்சியை விமர்சனம் பண்ணுறதுல தானே அதிகமாக இருக்கணும். அதை தான் இருக்குது. உடனே இவங்க வந்து எங்களை அதிகமாக திட்டுறாரு, அப்படி தொட்டு பார்க்குறாரு.
அப்படின்றாங்க. அது வந்து சரியான விமர்சனமாக எனக்கு தெரியல.
அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக திமுகவோட சீக்ரெட் ஓனர் தான் பிஜேபி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காருல்ல சார், அது வந்துட்டு உண்மையாவா
அதாவது இது வந்து உண்மையா பொய்யான்றது வந்து அவங்கவுங்க மனசாட்சிக்கு தான் தெரியும். நாம் போய் சொல்ல முடியாது. சில விஷயங்களை நிரூபிக்க முடியாது. கடவுள் இருக்கிறாரா இல்லையான்னு கேள்வி கேட்டால் என்ன சொல்லுவீங்க? இருக்கிறாருன்னு சொன்னால் காட்டியா அப்படின்னா எப்படி காட்ட முடியும்? இப்போ காற்று இங்கே இருக்குது, எப்படி இருக்குதா இல்லையான்னு எப்படி சொல்ல முடியும்? அதுபோல் சில விஷயங்களை வந்து நிரூபிக்க முடியாது. ஆனால் விஜய் சொல்கிறது அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். பாஜகவை அவங்க எதிர்ப்பது போல் நாடகம் ஆடுறாங்க. ஏன்னு சொன்னால் பாஜகவுக்கும் இவங்களுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. அடிப்படையில் அங்கே ஒரு பாசிச ஆட்சி நடக்குதுன்னு சொன்னாங்கன்னா தமிழ்நாட்டிலையும் அதே தான் நடக்குது. தமிழ்நாட்டில் எதிர்த்து பேசுகிறவங்களை வந்து இப்போ பாருங்கள், நம்ம மூடிட்டு போயிட்டார் சவுக்கு சங்கர் இல்லையா? எவ்வளோ தாக்குதல், எவ்வளோ விமர்ச. அதுக்காக நான் சவுக்கு சங்கர் பண்ணுறதெல்லாம் நான் நியாயம்னு சொல்ல, என்ன கருத்து சொன்னாலும் அதுக்கு கருத்தால் பதிலளியுங்கள். உங்களுக்கு தான் நிறைய பேர் இருக்காங்கல்ல, சொம்புகள் அண்டாக்கள்லாம் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ண, அப்போ அவங்கள வச்சு பதில் சொல்லுங்கள். அதை விட்டுட்டு மலத்தை கொண்டு போய் ஒருத்தர் வீட்டில் கொட்டுறது, அவங்க தாயை மிரட்டுறது, அந்த க வாடகைக்கு இருக்கிற கட்டடத்துக்காரனை கூப்பிட்டு காலி பண்ண வைக்கிறது, இது மாதிரிலாம் இதெல்லாம் ரொம்ப ஈனத்தனமான செயல். இது ஒன்றியத்தில் இருக்கக்கூடியவங்க காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக நடத்துகிறாங்க இந்த மாதிரி செயலை. ஸோ பாசிசம்ன்ற அந்த கொள்கை மத்திய ஒன்றிய அரசுக்கு பொருந்தும்னா மாநிலத்தில் இருக்கிற ஆட்சிக்கும் பொருந்துன்றதை அவர் பொதுவாக சொல்கிறாரு.
சார்? இப்போ நிறைய அரசியல் விமர்சகர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஜய் வந்து தெலுங்கு படங்களை பார்த்து காப்பி அடிக்கிற மாதிரி இப்போ பவன் கல்யாண் அவர்களுடைய அரசியலை பார்த்து தமிழகத்தில் வந்துட்டு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து அவர் அப்படியே வந்துட்டு தெலுங்கு ஆந்திர தேசத்தினுடைய அரசியல் அப்படியே காப்பி அடிக்கிறாரு, அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
நல்லதை காப்பி அடித்தா என்ன தப்பு? நல்ல படங்கள்லாம் இன்றைக்கி டப் பண்ணுறாங்கல்ல, ரீமேக் பண்ணுறாங்கல்ல, என்னதான் அவங்க ப்ராப்ளங்க? விஜய் என்ன பண்ணணுமா? விஜய் வந்து இவங்களுக்கு தொல்லை கொடுக்காம அரசியல்லேருந்து விலகி பழையபடி சினிமா நடிச்சிட்டு இருந்தால் இவங்களுக்கு சந்தோஷமா? அதாவது விஜயை விமர்சனம் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு எதுவும் இல்லைங்க. ஏன்னா அவர் இதுக்கு முன்னால் ஆட்சியில் இருந்ததில்லை, அதிகாரத்தில் இருந்ததில்லை, ஊரை அடித்து கொல்லை போட்டதில்லை, சொத்து குவிச்சதில்லை, இல்லை தனிநபர் ஒழுக்கக்கேடுகள் விஷயங்கள் கிடையாது. அப்போ விஜயை விமர்சனம் பண்ணோன்னா இவங்களுக்கு தேடி தேடி பார்க்குறாங்க. விஜய் வந்து இப்படி வந்துட்டார், களத்துக்கு வா களத்துக்கு வானா, வராமலே இப்படி வந்திருக்காரு நம்பர் டூன்றாங்களா. இன்னும் பதிமூணு மாதத்தில் நம்பர் ஒன்னாக மாறுவார்ன்றது நான் நம்புகிறேன்.
அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக ஒன்று சொல்லியிருக்காரு சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது only versus T V K and D M K அப்படின்னு இருப்பார் சார். இந்த இந்த ஸ்டேட்மெண்ட்டுங்கிறது மற்ற கட்சிகள் எல்லாத்தையுமே வந்து கூட்டணிக்காக விடுக்கிற ஒரு அழைப்பாக எடுத்துக்கலாமா சார்?
அதை தான் இல்லை, நான் வந்து அப்படி பார்க்கல. அதாவது சி ஓட்டர் கருத்து கணிப்பெல்லாம் வெளியே வர்றதுக்கு முன்னாலேயே அவர் பேசினார். முதல் நாளே அவங்க பொதுக்குழுவில் கடைசியாக பேசின பேச்சு, அதாவது டிவிகே வர்சஸ் டிஎம்கே தான் இனிமேல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் இருக்க போகுதுன்னு. நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில் சமீபத்தில், அதாவது சி ஓட்டருக்கு அப்புறம் மோஸ்ட் பவர்ஃபுல் பர்சன்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ஸ்னு ஒரு லிஸ்ட்டு போட்டிருக்காங்க இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷத்தில். அந்த பவர்ஃபுல் பர்சன்ஸில் தமிழ்நாட்டில் ரெண்டு பேர் தான் இருக்காங்க. அந்த ரெண்டு பேர் யாருன்னா, ஒன்று ஸ்டாலின், இன்னொன்று விஜய். அப்போ டேலி ஆகுது. அதிமுக வந்துங்க பிரதான எதிர்கட்சி, அறுபத்தாறு எம்எல்ஏ, அறுபத்தஞ்சி அறுபத்தாறு எம்எல்ஏ இருக்காங்க. அது ஒரு மகத்தான அனுபவம் வாய்ந்த கட்சி, இதெல்லாம் உண்மைதான். ஆனால் இன்றைக்கி அதனுடைய அரசியல் நிலை, அந்த கட்சியினுடைய உள் உள்கட்டமைப்பு கலகலத்து போயிருக்கு. ஒன்றும் இல்லை, செங்கோட்டையன் ஏதோ டெல்லிக்கு போனார், அவர் ஏதோ பர்சனல் வேலைக்கு போனார் போல இருக்கு. உடனடியாக இங்கே டிவியில் விவாதமே பண்ணுறாங்க. நம்ம ஆட்கள் இருக்காங்களே, ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கி பிரம்மோத்சமே நடத்திடுவாங்க. கடைசியில் இன்றைக்கி சப்புன்னு ஆகிப்போச்சு. ட்விட்டரில் போடுறாரு ரமலான் வாழ்த்து செங்கோட்டையன், அதில் பெருசாக இபிஎஸ்சி, ஜெயலலிதா, எம்ஜிஆர், அண்ணா படம் போட்டிருக்காரு. இப்போ என்ன சொல்லுவாங்க, என்னெல்லாம் கதை கட்டினாங்க தெரியுமா? அமித்ஷாவை தனியாக சந்தித்தார், அமித்ஷா வந்து செங்கோட்டையனை வச்சு இபிஎஸ்ஸை மிரட்ட பார்க்குறாரு. எது உண்மைன்னு தெரியாது. ஆனால் எதுவுமே வந்து உண்மை இல்லாமல் மக்களின் பாதிக்கிற மக்களுக்கு தேவையான விஷயங்களை ஊடகங்கள் இன்றைக்கி விவாதம் பண்ணாமல் கவனத்தை திருக்க திசை திருக்கிற அளவுக்கு விஷயங்களை பேசிகிட்டு இருக்காங்க. அதான்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.